இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் பெண் போலீஸ் அதிகாரியை கத்தியால் குத்திய கணவர். புனித ஹஜ் யாத்திரை அதிக வெப்பம் காரணமாக 14 பேர் பலி. அதிபர் தேர்தலில் யாருக்கு ஆதரவு? ஹக்கீம் வெளியிட்ட அறிவிப்பு. கனடாவில் வெப்பநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நடுவானில் விமானத்தில் பற்றிய தீயால் பதற்றம். தமிழ்நாடு காஞ்சிபுரத்தில் பணியில் இருந்த பெண் போலீஸ் அதிகாரியை அவரது கணவரே கத்தியால் குத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. சங்கரமடத்திற்கு அருகேயுள்ள தனியார் வங்கி நுழைவு வாயிலில் இந்த சம்பவம் நேற்று நிகழ்ந்துள்ளது. சின்னகாஞ்சி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வரும் தலைமை போலீஸ் அதிகாரி டில்லி ராணியும் அவரது கணவரும் நேற்று பகல் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தாம் மறைத்து வைத்திருந்த கத்தியை கொண்டு மனைவி டில்லி ராணியின் இடது கையில் குத்திவிட்டு அவரது கணவர் தப்பியோடியுள்ளார். இதனை அடுத்து போலீஸ் அதிகாரி டில்லி ராணி உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவில் புனித ஹஜ் யாத்திரையை மேற்கொண்ட சுமார் 14 ஜோர்தானிய யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக குறித்த தரப்பினர் உயிரிழந்ததாக ஜோர்தான் வெளியுறவு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்த யாத்திரையில் பங்கேற்ற சுமார் 17 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் உயிரிழந்த ஜோர்தானியர்களுக்கு இறுதிக்கிரியைகளை செய்வது மற்றும் அவர்களது உடல்களை ஜோர்தானுக்கு அனுப்புவது தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஹஜ் யாத்திரையில் இதுவரை 5 ஈரானியர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் புனித ஹஜ் யாத்திரையின் போது உயிரிழந்தவர்கள் தொடர்பில் சவுதி அரேபியா இதுவரை எந்த ஒரு தகவலையும் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. மேலும் இந்த வருடம் புனித ஹஜ் யாத்திரைக்காக 1.8 மில்லியனுக்கும் அதிகமான யாத்ரீகர்கள் மக்காவுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தாம் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இருப்பதால் அந்த கூட்டணியுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ரஃபூக் ஹக்கீம் தெரிவித்தார். எனினும் கட்சி வேறு முடிவெடுத்தால் அது பற்றி பரிசீலிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதிபர் தேர்தலில் போட்டியிட்டால் ரணில் விக்ரமசிங்கவே வெற்றி பெறுவார் என அவரது பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அவர் உத்தியோகபூர்வமாக தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கவில்லை எனவும் ஹக்கீம் மேலும் தெரிவித்தார். கனடாவின் தென்மேற்கு ஒன்டாரியோ பகுதியில் வெப்பநிலை தொடர்பில் முக்கிய அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கனடாவின் தென்மேற்கு ஒன்டாரியோ பகுதியில் ஆபத்தான வெப்பநிலை இன்றைய தினம் முதல் நிலவும் என கனேடிய தேசிய வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் ஆபத்தான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனுடன் கூடிய வெப்பநிலை நீடிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் London, Toronto, Niagara, Owen Sound மற்றும் கிங்ஸ்டன் ஆகிய பகுதிகளில் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை நிலவும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சராசரியாக 35 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிக்கும் எனவும் ஈரப்பத நிலைமையுடன் பார்க்கும் போது சுமார் 40 முதல் 45 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிப்பது போன்று உணர நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை டொரண்டோவில் இன்று இடிப்புயல் நிலைமை நீடிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் திடீரென தீப்பற்றியதால் விமானத்தின் ஒரு இயந்திரம் செயலிழந்த நிலையில் பயணித்த பயணிகளிடையே பெரும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நியூசிலாந்தின் குயின்ஸ்டவுன் நகரில் இருந்து ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகருக்கு சென்ற விமானத்திலேயே இவ்வாறு தீப்பற்றி கொண்டது. இந்த விமானத்தில் 100க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். விமானம் புறப்பட்டு 50 நிமிடங்களில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமான இயந்திரத்தில் திடீரென தீப்பற்றியது. இதனால் விமானத்தில் ஒரு இயந்திரம் முழுவதும் செயலிழந்தது. இதனை அடுத்து விமானம் அவசர அவசரமாக குயின்ஸ்டவுன் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் பயணிகள் அனைவரும் மாற்று விமானம் மூலம் மெல்போர்ன் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது அதன் இயந்திரம் மீதும் பறவைகள் மோதியதாலேயே தீப்பற்றியதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.